South Africa மற்றும் பாகிஸ்தான் இடையிலான முதலாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டி. சவுத் ஆப்பிரிக்கா டாஸ் வின் பண்ணி பேட்டிங்கை தேர்வு செய்து அதன்படி சவுத் ஆப்பிரிக்கா ஓப்பனரான ஹென்ரிக்ஸ் மற்றும் டியூஷன் களமிறங்கினர். அஃப்ரிடி வீசிய பந்தில் டியூஷன் முதல் பந்திலே பவுல்டாகி அதிர்ச்சியை கொடுத்தார். மூணாவதாக களமிறங்கிய பிரிஸ்கே ஐந்து பந்தில் எட்டு ரன். அப்ரார் பந்தில் ஐயூபிடம் கேட்ச் கொடுத்து வெளியேறினார். சவுத் ஆப்பிரிக்கா பத்து ரன்கள் எடுத்து ரெண்டு விக்கெட்டை இழந்து இழந்து ஆரம்பமே ஒரு தடுமாற்றமான ஒரு ஆட்டத்தை தான் வெளிப்படுத்தியச்சு. ஹென்ரிக்ஸ் அப்ரார் அகமது பந்தில் பவுல்டாகி அதிர்ச்சி அளித்தார். சவுத் ஆப்பிரிக்கா இருபத்தெட்டு ரன்னுக்கு மூணு விக்கெட் இழந்து அடுத்ததாக ஜோடி சேர்ந்த சவுத் ஆப்பிரிக்காவின் நியூ கேப்டன் கெல்சன் அதிரடி ஆட்டக்காரர். மில்லரோடு இணைந்து ஜோடி சேர்ந்து அவரும் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்த முற்பட்டார். பட் ஒரு சிக்ஸ் தான் அடிச்சு அப்பாஸ் அஃப்ரிடி பந்தில் கேட்ச் கொடுத்து பன்னெண்டு ரன்னில் அவுட்டாகி வெளியேறினார் சவுத் ஆப்பிரிக்காவின் கேப்டன் கெல்சன். டேவிட் மில்லர் ஒரு எக்ஸ்ட்ரானரி கேமு தாங்க சொல்லணும். இக்கட்டான சூழ்நிலையில் அதில் ஐபிஎல் இருந்தாலும் சரி, தன் நாட்டுக்கு சவுத் ஆப்பிரிக்கா தான் சரி, விக்கெட் விழுந்த பட்சத்திலும் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி அற்புதமாக அரை சதத்தை கடந்தார். மில்லருக்கு ஜோடி சேர்ந்த லிண்டே அவரும் ஒரு இடது கை மட்டையாளர். இருவருமே ஒரு அதிரடி ஆட்டத்தை தான் வெளிப்படுத்தினர். மில்லர் நாற்பது பந்தில் எண்பத்தி ரெண்டு ரன், எட்டு சிக்ஸு, நான்கு ஃபோர். ஆரம்பமே சவுத் ஆப்பிரிக்கா விக்கெட்டை இழந்த போதிலும் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி மில்லர் சவுத் ஆப்பிரிக்கா ஸ்கோர் உயரத்துக்கும் பெரிதும் பங்காற்றினார். என்னதான் மில்லர் அவுட் ஆனாலும் லீண்டே மில்லரை போல் மில்லருடைய பாணியிலேயே அவருடைய அதிரடி போல் லீண்டையும் ஒரு அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். நாற்பத்தி எட்டு ரன், இருபத்தி நாலு பந்தில் நாற்பத்தெட்டு ரன், நான்கு சிக்ஸு, மூணு ஃபோர். இறுதியாக சவுத் ஆப்பிரிக்கா நூற்றி எண்பத்தி மூணு ரன்னுக்கு ஒம்பது விக்கெட்டு இழந்தது. கடைசி ஓவர் லீண்டே மூணு சிக்ஸர் அடித்தார். முதல் டுவெண்ட்டி கீ பிளேயர்னா மில்லர் தாங்க சொல்லணும். இரண்டாவது இன்னிங்ஸ் தொடங்கிய பாகிஸ்தான் டார்கெட் வந்து நூற்றி இருபது பந்தில் நூற்றி எண்பத்தி நாலு ரன். இரண்டு அதிரடி பேட்ஸ்மேனான ரிஸ்வான் மற்றும் பாபர் அசாம் இருவரும் ஓப்பனர் இறங்கினதில் பாபர் அசாம் நிலைத்து நிற்கவில்லை. நான்கு பந்தில் ஜீரோ டக் அவுட் முறையில் கேட்ச் கொடுத்து வெளியேறினார் பாபர் அசாம். பாகிஸ்தான் பதினாறு ரன்னுக்கு ஒரு விக்கெட்டு. அடுத்ததாக களமிறங்கிய ஐயூப் ஒரு இடது கை மட்டையாளர், நல்ல ஒரு அதிரடி பேட்ஸ்மேனு கூட. ஐயூப் ஆரம்பமே ஒரு அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். பதினஞ்சு பந்தில் முப்பத்தி ஒரு ரன், அதில் ஏழு ஃபோர் அடங்கும். ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு ரன் இருக்கும் டைமில் ஐயூப் விக்கெட்டை பறி கொடுத்தார். சிமிலன் வீசிய பந்தில் மேத்யூவிடம் கேட்ச் கொடுத்து ஐயூப் வெளியேறினார். விக்கெட்டுகள் விழுந்த போதிலும் பாகிஸ்தான் கேப்டன் ரிஸ்வான் ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். தன் வசம் தன் ரெஸ்பான்சிபிலிட்டியை பொறுப்பை உணர்ந்து விளையாட்டை வெளிப்படுத்தினார் ரிஸ்வான்.
உஸ்மான் கான் ஒம்பது ரன்னில் வெளியேற பாகிஸ்தான் எழுபத்தைந்து ரன்னுக்கு மூணு விக்கெட்டு இழந்திருந்த அந்த நிலையில் அடுத்ததாக இறங்கிய தாஹிர் ஒரு அதிரடி ஆட்டத்தை தான் வெளிப்படுத்த முற்பட்டார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவரும் அவுட்டாக பதினெட்டு ரன்னில் வெளியேறினார். அடுத்ததாக இறங்கிய பேட்ஸ்மேன்கள் யாரும் ஒரு நிலைத்து நின்று ஆடவில்லை. இர்ஃபான் ஒரு ரன்னில் அவுட்டாக பாகிஸ்தான் கேப்டன் ரிஸ்வான் மறுமுனையில் அவர் ஒரு அதிரடி ஆட்டத்தை தான் வெளிப்படுத்தினார். ரிஸ்வான் களத்தில் இருக்கிற வரைக்கும் பாகிஸ்தானுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருந்தது. ஏனென்றால் அவர் ஒரு அதிரடி ஆட்டத்தை சிக்ஸும் ஃபோருமாக அடிச்சுட்டே இருந்தார். இறுதி வரை நின்றிருந்த ரிஸ்வான் பாகிஸ்தானுக்கு பத்து பந்தில் முப்பத்தோரு ரன் தேவை என்ற நிலையில் ரிஸ்வான் ஒரு சிக்ஸும் ஃபோர் அடித்து ஆறு பந்தில் பத்தொம்போது ரன் தேவை என்ற நிலையில் வந்த டைமில் ரிஸ்வான் இருபதாவது ஓவரில் ரெண்டாவது பந்தில் கேட்ச் கொடுத்து வெளியேற பாகிஸ்தானின் தோல்வி உறுதியானது. சவுத் ஆப்பிரிக்கா பதினோரு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மூன்று போட்டிகள் கொண்ட டுவெண்ட்டி டுவெண்ட்டி சவுத் ஆப்பிரிக்கா முன்னணியில் உள்ளது. ஆட்டநாயகன் விருது லீண்டே நான்கு விக்கெட் மட்டும் நாற்பத்தெட்டு ரன் எடுத்ததனால் அவருக்கு வழங்கப்பட்டது. Thanks for வாட்சிங்.